தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனோட inter district men's under twenty five tournament நடந்துகிட்டு இருக்குது. நான் ஒரு பக்கம் Ariyalur district cricket association team கூட அப்படியே ட்ராவல் பண்ணும்பொழுது என் கூட அஜித். ஸோ அஜித் ஒரு நல்ல ஒரு கிரிக்கெட்டிங் மைண்ட், Ariyalur டிஸ்ட்ரிக்டோட ஃபியூச்சர் இன்னும் ஒரு பெரிய இடங்களில் பார்க்கலாம். தூத்துக்குடிக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஃபார்ட்டி நைன் ரன்ஸ் அறுபத்தி ஒரு பால் நீங்கள் ஆனீங்க. பட் நீங்கள் போன சுச்சுவேஷன் ஒன்று இருக்கும்ல, பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்ஸ் விழுந்துச்சு. இது கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அண்டர் சிக்ஸ்டீனுக்கு அப்புறம் உங்ககிட்ட ரன்ஸ் வந்துருக்குது. எனக்கு ஹாப்பி. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு T N C A டோர்னமெண்ட்டில் ரன்ஸ் வரது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது இதோட நிப்பாட்டாமல் இன்னும் மேலே மேலே கன்சிஸ்டண்ட்டாக ரன்ஸ் பண்ணிக்கிட்டு ஆடிக்கிட்டே இருக்கணும். நம்ம டிஸ்ட்ரிக்ஸ்க்கு நம்மளால் முடிஞ்ச கான்ட்ரிபியூட் பண்ணணும்.
உள்ளே போகும்போது நீங்கள் ஒரு பிளான் பண்ணிட்டு போயிருப்பீங்களா, அதை எக்ஸிக்யூட் பண்ண முடிந்ததா?
உள்ளே போகும்போது விக்கெட்ஸ் விழுந்துக்கிட்டே இருந்தேன் நான் அந்த சுச்சுவேஷனில். ஃபோர் விக்கெட்ஸ் இயர்லியாக விழுந்துருச்சு நியூ பாலில். அவன் அந்த டைமில் வந்து ஃபிஃப்டி ஓவர்ஸ் மேட்ச் பால்ஸ் நிறையா இருக்குது. Basics பண்ணால் போதும், உள்ள நிறைய பால்ஸ் டைம்ஸ் எடுத்துக்கலாம். விக்கெட்ஸ் இருக்குது, ஆறு விக்கெட் இருக்குது. கிளியரான பிளான் கொடுத்துட்டாங்க நான் coach and captain.
Partnership build பண்ணீங்க, கம்யூனிகேட் பண்ணீங்க, தகவமைச்சுக்கிட்டீங்க. எதனால் அந்த தகவமைப்பு அப்படிங்கிறது நடந்துச்சு?
அடாப்டேஷன் ஒரு ஒரு சைடு விண்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா விக்கெட் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது, ஸ்டாப் ஆகி வந்துச்சு. ஸ்பின்னர்ஸ் நல்லா போட்டாங்க. விக்கெட்ஸ் இயர்லியாக விழுந்துருச்சு. நம்ம அடாப்ட் பண்ணணும். எனி சுச்சுவேஷன் நிறைய இடத்துல மேட்ச் ஆட போகிறோம், நம்ம அடாப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும் நம்ம விக்கெட்டை. அதெல்லாம் பார்த்து பால்ஸ் வேறு ரெஸ்பாண்ட் பண்ணால் போதும். எதுவும் எக்ஸ்ட்ரா நிறையா ட்ரை பண்ண வேண்டாம், Basics பண்ணால் போதும். அது மட்டும் தான் பண்ணோம் உள்ள.
திருநெல்வேலியில் நீங்கள் விளையாண்ட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லுங்கள். ஆனால் நீங்கள் ஒரு நல்ல ஃபீல்டர், நல்ல ஒரு பவுலர்னு தெரியும்.
பவுலிங் போட ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு, எதிர்பார்த்தத விட ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம ரன்னப் போகணுன்னாலே நார்மல் ரன்னப்போட வேகமாக ஜாக் பண்ணுறதோட ஸ்ப்ரிண்ட் அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அகைன்ஸ்ட் விண்டில் ஜம்ப் எடுத்து போட இன்னும் கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு ஃபாஸ்ட் பவுலராக அந்த விண்டில் போகிறது ரொம்ப கஷ்டம். அடாப்ட் பண்ணி போட்டு தான் ஆகணும், டீமுக்காக பண்ணி தான் ஆகணும்.
இந்த ஃபார்ட்டி நைன் ஏதாவது வருத்தம் இருந்துச்சா? ஒரு ஃபிஃப்டி, ஏன்னா நீங்கள் நான் ஸ்ட்ரைக்கரில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வந்து ரெண்டு பேர் அவுட் ஆகிட்டு போயிட்டு இருக்காங்க,
ஃபார்ட்டி நைன்ற ஸ்கோர் கார்டு பார்க்கவே இல்லை, அப்போ வரைக்கும் பார்க்கல.
தெரியாது.
எனக்கு ஃபார்ட்டி நைன்ற விஷயமே தெரியாது. உள்ளே எனக்கு தே தேவை பால்ஸ் நான் நிறையா ஆடணும், ரன்ஸ் முக்கியம் இல்லை.
ஓகே,
ஹண்ட்ரட் பால்ஸ் ஆடணும், அதான் கோலாக இருந்தது. அதுக்கு தான் ஆடணும். விக்கெட்ஸ் விழுந்துருச்சு.
அஜித் அஞ்சு வருஷத்தில் எங்கே பார்க்கணும், என்னவா இருக்கணும்னு அஜித்துக்கு ஆசை?
ஹையர் டிவிஷன்ஸ் ஆடணும்னா நம்ம ஸ்டேட்டுக்கு நம்ம ஆடணும். டிஎன்பிஎல் அந்த மாதிரி ஹையர் டிவிஷன்ஸ் ஆடணும், அதுதான் இப்போதைக்கு கோலாக இருக்குது. இல்லாமல் நிறையா சிட்டி லீக் ஆடணும் சென்னையில், நிறைய ப்ராக்டிஸ் மேட்சஸ் இனிமேல் நிறையா அங்கே ஆடணும், நிறைய சென்னையில் இருக்கணும். அதுதான் இப்போதைக்கு ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணணும் அங்கேருந்து.
உங்ககிட்ட இருந்து நான் ஃபார்ட்டி நைன் தாண்டி இன்னும் நான் உங்கள் ஹெல்மெட்டை கழட்டி நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பால்ஸுங்கிறத தாண்டி நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ரன்ஸ் அப்படிங்கிறது நான் நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். அந்த மேட்ச் அப்போ நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். என் ஃப்யூச்சரில் நீங்கள் நிறையாவுக்கு அச்சீவ் பண்ணணும். நீங்கள் சொன்னீங்களே அந்த டிஎன்சியோட லோகோ போட்ட ஜெர்சி போட்டு ஆடணும், அதை நீங்கள் ஆடணும், அதை நானும் பார்க்கணுங்கிறத ஆசைப்பட்றேன். அந்த மேட்சுக்கும் நான் வந்து பார்ப்பேன். நல்லா விளையாடுங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ்.